வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொத்து தூண்டில் போட்டு இந்த பெரிய சைஸ் சங்கரா மீன்கள் பிடிக்கிறதுக்கு இந்த வேகமாக போயிட்டுருக்கோம். அதில் அந்த தொழிலில் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு காலையில் ஒரு 6 மணி ஆகுது. சூரிய உதயத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கடல் காட்சி. நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரிலாம் வந்து எல்லா நேரமும் அமையவே அமையாது. அந்த சூரிய உதயத்தை பார்க்கும்போது நமக்கே ஒரு பிரமிப்பாக இருக்கும். அதிகாலையில் கடற்கரையில் நின்று யாரெல்லாம் இந்த சூரிய உதயத்தோட வைப்பெல்லாம் சந்திச்சிருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த கடல் மேலே இருந்து இந்த மாதிரி பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கொடுத்து வச்ச விஷயங்க, நல்லாயிருக்கும். அப்படியே ஃபுல் ஃப்ரெஷ்னஸ் ஆகும், நம்ம மைண்டே ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகும்னா பார்த்துக்கோங்களேன்.
இதெல்லாம் வந்து
பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். நல்லா சில்லுன்னு காற்றுல கரெக்டான சின்னதாக சூரிய உதயமில் அப்படியே போயிட்டு அந்த சூரியனுக்கு ஆப்போசிட்டில் நம்ம போட்டு ஓட்டிகிட்டு போகிற மாதிரியே இருக்கும்.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியனும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிலவும் இருக்குது. இதை மாதிரிலாம் ஒரு காட்சி எங்கே தான் கிடைக்குன்னு சொல்லவே முடியாது. வேறு லெவலான காட்சி.
கடவுள் எங்களுக்கு இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு தருணத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. சரி, நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி அனுபவிச்சுக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் நம்ம எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான உடைமைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம என்னென்னலாம் கொண்டு போகிறோம் பார்த்திங்கன்னா, நமக்கு உணவுக்கு தேவையான ஒரு சின்ன ஸ்டவ் எப்பவுமே நம்ம போட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாளைக்கு தேவையான சாப்பாடு. நாம் இந்த தொழிலுக்கு இப்போ 2 நாள் தங்க போகிறோம். போட்டு ஒரே இடத்துல நிற்க வைக்கிறதுக்காக நங்கூரம் கொண்டு போயிட்டுருக்கோம் பாருங்கள். இதனோட சின்ன ஸ்டவ்வு, அதுக்கப்புறம் நம்மளோட உணவு பண்டங்கள் எல்லாமே வந்து இந்த டிஃபன் பாக்ஸில் தான் இருக்குது. வாழ்க்கைக்கான முக்கியமான பொருள் எல்லாமே இங்கே தான் இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொருள்லாம் வச்சுருப்போம். நம்ம நல்லபடியாக லொக்கேஷனுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 50 தூண்டில் கொண்ட ஒவ்வொரு தூண்டில் கட்டையும் நாங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் வச்சுருப்போம். அதில் வந்து வீசி நம்ம எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அது எப்படி இருக்குன்னா, 50 தூண்டிலும் பார்த்தீங்கன்னா ஒரே பண்ணில் கோர்த்து பக்காவாக செமையாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து பக்கத்தில் தூண்டில் போடுறதுனால ஒன்றுக்கு ஒன்று சிக்கிக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் என்ன மீன் எப்படி லைனாக வருதுங்கிறத நீங்கள் தெளிவாக பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா ஜாலியாக இருக்கும். ஏன்னா இருக்கிற 50 தூண்டிலுமே ஒரு சில நேரத்தில் மீன் மாட்டிக்கும், ஒரு சில நேரத்தில் 30 தூண்டில் மீன் மாட்டோம். அதுபோல் ஒரு மீன் மாட்டிட்டு வருது பாருங்கள். அதை பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த மீன் தான் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து ஆழ்கடல் சங்கரா மீன் சொல்லுவோம், இல்லை மடக்கண்டல்னு சொல்லுவாங்க. இது மாதிரி மீன்களை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி மீன்கள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்ம ஊரில் ரேட்டு 100 ரூபாலேருந்து 200 ரூபாய்க்குள்ளே போகும். இந்த மீனை பொறுத்த வரைக்கும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும்.
ஒரு கிலோ.
நல்லா மெது மெதுன்னு நல்லா சாஃப்ட்டு சதையாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மீன்களை செஞ்சு சாப்பிட்டீங்கன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த தூண்டிலை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வேலை செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப ஈஸியாக நமக்கு மீன் கிடைக்குங்க. எப்படின்னு வச்சிங்கன்னா, ஒரு ஆள் இப்போ மீன் எடுக்கிறாங்கன்னா அது வந்து டக்கு டக்கு டக்குன்னு மீன் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இறைய குத்திட்டு திருப்பியும் போட்டு திருப்பியும் ரெண்டாவது சிங்கிள் மீன் பற்றிக்கிட்டே இருக்கணும். இதில் மீன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அது மாதிரி இறை குத்துறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். முடிஞ்ச நேரத்தில் ஏதாச்சும் கொஞ்சம் மாட்டிக்கிச்சுன்னா தாங்க ரொம்ப சிரமமாயிரும்.
இந்த மீன்கள்
பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் வந்து தூண்டில கடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் மட்டுமே நம்ம மீன் பிடிச்சா உண்டு. ஒரு சில நேரத்தில் சுத்தமாக கடிக்காமல் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மீன் கூட வராது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சக்கராப்பெல்லாம் சேர்த்து வந்து ஒரு 3 பாக்ஸு 4 பாக்ஸு இல்லை 5 பாக்ஸு அந்த மாதிரி மீன் பிடிச்சினா தான் நம்ம வந்ததுக்கே ஓரளவுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20,000 ரூபா செலவு பண்ணி நம்ம இங்கே வந்திருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே அதிகபட்சம் நிறைய ஐஸ் வச்சுருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மீன் துடிக்க துடிக்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் வச்சுருவோம். அப்படி ஐஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மீனோட ஃப்ரெஷ்னஸ் வந்து 1% கூட குறையாமல் சூப்பராக இருக்கும். நம்ம தனியாக இதே போல் 2 மீன் 3 மீன் முள் போட்டு நம்ம அந்த மீனை பிடிப்போம். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருக்கும். அது கரெக்டாக 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ சைஸில் கூட இருக்கும் மீன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ 1/4 கிலோ அப்புறம் 1 கிலோ அந்த மாதிரி சைஸ் தான் வருது பாருங்கள். இந்த தூண்டிலுக்கு நம்ம என்ன மாதிரி இறை பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னு வச்சு, இந்த கவலை மீன்களை அப்புறம் காணாங்கழுத்த மீன்களை வந்து கட் பண்ணி கட் பண்ணி தாங்க எல்லாத்துக்குமே போட்டு விட்றோம். கொஞ்சம் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு கொடி மாதிரி லைனாக அப்படியே நிற்க வச்சுட்டு பண்ணுறாங்க பாருங்கள். இந்த லைன் தூண்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இறை குத்திட்டு இப்போ தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அப்படியே என்னமோ கொத்து கொத்தாக தொங்குற மாதிரி இருக்கும், திராட்சை கொத்து மாதிரி பாருங்கள். லைனாக கரெக்டாக எல்லாமே ஒரே ஈவனாக சூப்பராக ஒரு ஒரு பீஸு ஒரு ஒரு தூண்டிலில் குத்தி விட்டுருப்போம். அதை போயிட்டு நம்ம கரெக்டாக உள்ள கரெக்டாக அந்த பார்வழியில் நம்ம இறக்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா வந்து எல்லா மீனுமே கடித்து ஒவ்வொரு தூண்டிலுமே மீன் மாட்டிக்கும். ஒரு சில நேரத்தில் வந்து மீனே ஃபுல்லாக வெயிட்டு தாங்க முடியாமல் அத்துட்டுலாம் போயிருந்தா பார்த்துங்க மொத்த கொத்துமே. அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கு. இதில் எவ்வளோ வேகமாக நம்ம வேலை செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. எப்படி பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடில் ஒரு ஒரு தூண்டிலையும் தூண்டில மீன் குத்திட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்கள். இதுதாங்க நம்ம கவலை மீன்களையும் காணாங்கந்த மீன்களையும் வாங்கிட்டு வந்து அதை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி ஒவ்வொரு தூண்டிலுமே குத்தி விட்டுருக்கோம் பாருங்கள். எல்லாமே துண்டு துண்டாக தொங்குது பாருங்கள். இப்போ இதை மாதிரி நீங்கள் கடலில் வீசிட்டு திருப்பியும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் மீன் பிடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மீன் பிடிச்சிட்டே இருக்க வேண்டியதான். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் 10 பாக்ஸு 15 பாக்ஸாச்சும் எப்படியாவது தேற்றணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மீன் கிடைக்கல. ஏன்னா போட்டிருக்க 50 தூண்டிலுமே ஒரு சில நேரத்தில் மீன் மாட்டோம், இல்லை 40 தூண்டிலுமே மீன் மாட்டோம். ஆனால் இப்போ வர தூண்டிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 தூண்டிலில் மட்டும்தான் அதிகபட்சம் மாட்டுது. பாருங்கள், ஸ்டார்டிங்கில் இருக்க தூண்டிலில் ஒன்றுமே இல்லை. அது கீழே இருக்க ஒரு தூண்டில் மீன் மாட்டிருக்கு, அது கீழே லைனாக மாட்டிருக்கு பாருங்கள்.
அப்படிதான் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வேறு லெவலில் அப்படியே வைப்பில் போயிட்டே இருக்கும். ஆனால் மீன் மட்டும் கிடைக்கலையோ மக்கா மடிஞ்சுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே நம்மளால் பண்ணவே முடியாது. டென்ஷன் ஆகிடும். ஏன்னா இவ்வளோ 50 தூண்டில் போட்டும் ஒரு மீன் கடிக்கும், ஒரு மீன் கூட இருக்காது. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே வாழ்க்கையே வெறுத்து போயிடும். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம கடைசி வரைக்குமே நின்றுட்டு தான் வேலை செய்யணும். கரெக்டாக நம்ம ஒரு 7 மணிக்கு நம்ம ரீச் ஆகிடும் அந்த லொக்கேஷனுக்கு. சாயந்தரம் 4 மணி வரைக்குமே நின்னபடியே நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு சில நேரத்தில் மட்டும் உட்காரத்துக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதாவது சாப்பிட்ற டைம் கூட நமக்கு கிடைக்காது. ஒவ்வொரு ஆள் ஒரு டைம் போயிட்டு விட்டுட்டு விட்டுட்டு போய் சாப்பிட்டு வந்துடணும். ஏன்னா எல்லாருமே ஒரே டைமில் உட்காந்தோன்னு வச்சிங்களேன், டைம் ஆயிரும். அப்புறம் வந்து மீன் பிடிக்கிற நேரம் குறைவாயிடும் நமக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு நாளில் எவ்வளோ பிடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிடிச்சி நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்க நாங்கள் பாடுபடுவோம். மீனை கொத்து கொத்தாக தட்டி தூக்குவோம் தெரியுமா, அது ப்ராசஸ் இதுதாங்க. அப்படி போட்டோமா அப்படியே கொத்தாக தூக்கி நம்ம போட்டில் போட்டு பாக்ஸில் போட்டு ஐஸ் பண்ண வேண்டியதான். பாருங்கள் நண்பர்களே, இது போல் தான் வந்து எப்படி நம்ம கொடியில் தொங்க விட்டுக்கிற மாதிரி நல்லா பீஸ் பீஸாக கட்டி தொங்க விட்ருங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா வித்தியாசமாக சூப்பராக அழகாக இருக்கா? இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைன் தூண்டிலோட பேசிக்கே இதுதாங்க. இதுவே பெரிய பெரிய மீன் பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தூண்டிலில் லென்த்தும் இற குத்துற பண்ணோட லென்த்தும் வந்து அதிகமாக இருக்கும், ஹைட்டும் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து அந்த பண்ணோட திக்னஸும் வந்து அது அந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி வேறுபடும். இது மாதிரி தாங்க. ஆனால் ப்ராசஸ் எல்லாமே ஒன்று தான். அதுக்கேற்ற மாதிரி லென்த்தும் வித்து மட்டும் மாற்றி வச்சு நாங்கள் பயன்படுத்துவோம். பெரிய பெரிய வஞ்சர மீன் பிடிக்கிறதும் சரி, கேரமட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பர்லா லைன்னு சொல்லிட்டு அப்புறம் பார் லைனு, ஏகப்பட்ட வித்தியாசமான லைன்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பிடிக்கிறதுக்கு நம்ம இப்படி தான் பயன்படுத்துகிறோம். அதுக்கேற்ற மாதிரி லென்த்து, அதுக்கேற்ற மாதிரி ஆழத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டு செஞ்சுப்போம். நம்ம மீன் சைஸ்க்கு ஏற்ற மாதிரியும் நம்ம வந்து தூண்டி மூலம் மாற்றிப்போம். நீங்கள் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த மாதிரி விஷயம்லாம்.
கீழே வை பையா, நீ கீழே வைங்க பையனை, கீழே விடு பையா.
பாருங்க, நல்லா தூண்டில நம்ம பக்கத்தில் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு மீன் சூப்பராக தட்டிட்டு வெளியே போயிடுச்சு பாருங்கள். இது போல் நம்ம அடியிலேருந்து எடுக்கும் போதே ஏகப்பட்ட மீன்கள் தட்டிட்டு போயிடும். அந்த மாதிரி மீன்கள் நம்மளால் பிடிக்க முடியாது. இது கொஞ்சம் மேலே வந்து தட்டுறதுனால ஈஸியாக கை விட்டு எடுத்துட்டோம். ஆனால் உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடி 200 அடியிலேருந்து வரும் ஆழத்துலேருந்து. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மீன்லாம் ரொம்ப லைட்டாக மாட்டியிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே தட்டிட்டு போயிட்டே இருக்கும். அதனால தான் நிறைய மீன் வந்து ஃபுல்லாகவே வரும். ஒரு சில இடத்துல மீன் இல்லாத காரணம் இதுவாக கூட இருக்கலாம். இப்போ நம்மளோட போட்டில் இது வரைக்குமே எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 7000 ரூபாய் இல்லை 8000 ரூபாய் விற்கும். அது போல் இப்போதைக்கு 4 பாக்ஸ் ஃபுல் பண்ணி வச்சுருக்கோம்.
அதிகபட்சமே நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம், அவ்வளோதான். இன்றைக்கி அந்த அளவுக்கு மீன் கிடையாதுங்க. இப்போது விற்றோம்னா இந்த பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 30,000 ரூபா சேல்ஸ் ஆச்சுன்னா நம்ம 6 பேர் வந்திருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000லேருந்து ஒரு 20,000 வரைக்குமே வந்து செலவு போயிடும். அதுக்கப்புறம் மீதி இருக்க 10,000 12,000 தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா ஷேரிங்காக பிரித்து எடுத்துப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 1000 ரூபா, 1500லேருந்து 2000 அவ்வளோதான் ப்ரோ கிடைக்கும். அதுக்கு மேலே கிடைக்கிறது வாய்ப்பே இல்லை. ஏன்னா 2 நாள் தங்கி ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா 5000 10,000 கூட கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாதனால இவ்வளோ தான் நமக்கு வருமானம். ஏதோ இல்லாததுக்கு இதுவாவது கிடைச்சதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம். உங்களுக்கு நம்ம பிடிக்கிற ஃப்ரெஷ்ஷான மீனை உங்களுக்கு வந்து சாப்பிடணும்னு சொல்கிற ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் சென்னையில் வந்து ஃபிஷ் வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் வேணுமோ சொன்னீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் வீட்டுக்கே தேடி டெலிவரி பண்ணி கொடுப்போம். வேணுன்றவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை வந்து Contact பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நம்மகிட்ட ஒரு நாள் நீங்கள் மீன் வாங்கி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து கடல்லேருந்து பிடிச்சி அந்த டைம்லேயே ஐஸ் போட்டு பக்காவாக உங்களுக்கு பேக்கிங்கில் கொண்டு வந்து தருவோம். உங்களுக்கு க்ளீனிங்கு இல்லை வித்தவுட் க்ளீனிங் கூட நம்ம பண்ணி தரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் சென்னையில் கொஞ்சம் இந்த திருவான்மியூர் ஏரியாவில் சுற்றி இந்த சென்னை பெருங்களத்தூர், அதுக்கப்புறம் தாம்பரம் இந்த மாதிரி ஏரியாவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே எந்த ஏரியாவாக இருந்தாலும் பரவாயில்ல. முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய லொக்கேஷனுக்கு டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப லாங்காக இருந்ததுனா தான் கொஞ்சம் வர முடியாது. அதுவும் கொஞ்சம் பல்க் ஆர்டராக இருந்தால் கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம், சரிங்களா?
சற்று முன் உன்னை காப்பாற்ற வந்த தெய்வம் என்று கும்பிட்டோம். இப்படி இந்த மாதிரி பாட்டை வச்சு உயிர் வாங்குறது எப்படி? ஏண்டா நல்ல பாட்டுங்களை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல
நீங்கள் பார்த்தா இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவில் ஏதாச்சும் சின்ன சின்ன குறைகள் இருந்ததுனால நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோவில் என்னென்ன கரெக்ஷன் இருக்குன்றதுன்னு நம்ம திருத்திக்கலாம். தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. முடிஞ்சால் நம்ம வீடியோவை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாக்கில் வெட்டிச்சுனா தானே கத்த வெறியாதுடா பாய்.